செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அருகே நல்லம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதான சங்கர் தையல் தொழிலாளியாக வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவி செல்வராணி பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு வயதாகுது. இவருக்கு தினேஷ் என்ற இருபத்தி ஒன்பது மகன் வயது மகனும் தேவதர்ஷினி என்கிற பதினாறு வயது மகளும் உள்ளனர். இந்த நிலையில் சங்கரின் மனைவி ஒரு தனியார் நிறுவன அடுக்குமாடி குடியிருப்பில் ஹவுஸ் கீப்பிங் வேலையும் பார்த்து வருகிறார். அதே நிறுவனத்தில் குமரேசன் என்பவர் எலக்ட்ரீஷியனாகவும் வேலை செஞ்சு வருகிறார். இந்த நிலையில் செல்வராணிக்கும் குமரேசனுக்கும் கள்ளக்காதல் இருந்து வந்த நிலையில் அடிக்கடி இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இந்த விவகாரம் கணவர் சங்கருக்கு தெரிய வந்த நிலையில் இருவரையும் கண்டித்துள்ளார். இதையடுத்து செல்வராணி குமரேசனுடன் பேசுவதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்ட நிலையில் ஒரு கட்டத்தில் முற்றிலும் அவரது தொடர்பை துண்டித்து விட்டார். இதனால் குமரேசன் ஆத்திரத்தில் உச்சிக்கே சென்றுள்ளார். இந்த நிலையில் வழக்கம் போல் கடந்த மூன்றாம் தேதி வேலைக்கு சென்ற செல்வராணி மீண்டும் வீடு திரும்பாததால் அதிர்ச்சி அடைந்த கணவர் பார்த்தீங்கன்னா சங்கர் மனைவியை காணவில்லைன்ட்டு தாளம்பூர் காவல் நிலையத்தில் புகாரும் ஒன்று கொடுத்திருக்காங்க. செல்வராணியின் செல்போன் நம்பரை ஆய்வு செய்த போது கடைசியாக பார்த்தீங்கன்னா குமரேசனிடமிருந்து ஃபோன் பேசிட்டு இருந்தது தெரிய வந்திருக்கு. இதனையடுத்து தொடர்ந்து விசாரணையை நடத்தியிருக்காங்க. கடந்த நாலு நாட்களாக குமரேசன் வேலைக்கு வராத நிலையில் போலீசாருக்கும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் குமரேசனின் சொந்த ஊரான திருவண்ணாமலைக்கு சென்று போலீசார் விசாரணையும் நடத்தியிருக்காங்க. பின்னர் அங்கு பதுங்கியிருந்த குமரேசனை சுற்றி வளைத்து கைதும் செய்துள்ளார். தாளம்பூர் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணையில் முப்பத்தி ரெண்டு வயதாகும் குமரேசனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி மகள் இருக்கிறார். இவர் நல்லம்பாக்கம் த நல்லம்பாக்கத்தில் தங்கியிருந்து பணிபுரிந்த போதுதான் செல்வராணியுடன் கள்ளக்காதலும் மலர்ந்துள்ளது. ஒரு கட்டத்தில் திருமணம் செய்து கொள்ளுமாறு குமரேசனை செல்வராணி வற்புறுத்தியுள்ளார். இதனால் பயந்து போன குமரேசன் செல்வராணிக்கு போன் செய்து தன்னுடைய மகனுக்கு விபத்து ஏற்பட்டுவிட்டது பொய் சொல்லி தனது பைக்கில் அவரை ஏற்றிக்கொண்டு ஒத்திவாக்கம் காட்டுப்பகுதிக்கும் சென்றுள்ளார். அங்கு செல்வராணியின் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு சடலத்தை அங்கேயே போட்டுவிட்டு தப்பியும் சென்றிருக்கார் குணசேகரன். இந்த நிலையில் அவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் காட்டுப்பகுதிக்கு அழுகிய நிலையில் கிடந்த செல்வராணியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மேலும் விசாரணையும் நடத்தி வருகின்றனர். மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.